காளான் ஒன்று அருகில் இருந்த ஆலமரத்தை பார்த்து, நான் ஒரே நாளில் எவ்வளவு வளர்ந்து விட்டேன் பார்த்தாயா, நீ இன்னும் துளிர் கூட விடவில்லை என்று ஏளனம் பேசியதாம். அடுத்தடுத்த நாட்களில் ஆலமரம் மெல்ல துளிர்விட்டு செடியாகி மிகப்பெரிய விருட்சமாக ஒரு நாள் காட்சியளித்ததாம். அப்போது ஏளனம் பேசிய அந்த காளான் இருந்த இடம் தெரியாமலேயே மறைந்து போயிருந்ததாம். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு திறமை இருக்கும். காலம் வரும்போது பிரகாசிப்பது நிச்சயம். அதுவரையில் பொறுமை, நம்பிக்கை, விடாமுயற்சி இவையெல்லாம் மிக அவசியம். அதை காட்டிலும் அவசியம் மற்றவர்களுடைய ஏளனங்களை பொறுத்து கொள்வது. இதைத்தான் ஔவையார் ஒரு பாடல் மூலம், அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கிளையோடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரமாக இருந்தாலும் அந்த அந்த பருவத்தில் தான் காய்களை கொடுத்து கனிகளையும் கொடுக்கும். அதுபோல நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நமக்கான நாள் வரும் வரையில் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். நன்றி.